இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த பதினேழாவது அதிகாரமானது கோலியாத்தை சவுல் வீழ்த்துவதை ஒரு மிகப்பெரிய போராட்டமானது நடக்கிறது. பெலிஸ்தியருக்கு எதிராக இஸ்ரேல் மக்கள் போர் தொடுக்கின்றார்கள். ரெண்டு பேரும் ரெண்டு கணவாய்க்கும் பக்கத்தில் ஈட்டிருந்து இப்ப யார் யாரை வெல்லுவா என்ற அந்த போட்டி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது கோலியாத்து மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆறரை முழம் நீளமுடைய ஒரு கட்டமைப்பு உள்ள மாவீரனாக தோன்றுகிறான். சவால் விடுகிறான். எனக்கு எதிராக உங்களது எவனாவது வந்து என்னை ஜெயித்தால் நாங்கள் பெலிஸ்தர் எல்லாம் உங்களிடம் சரணடைஞ்சிடறோம், நாங்கள் உங்களுக்கு அடிமையாக இருப்போம், இல்லைன்னா நீங்கள் எனக்கு அடிமையாக இருக்கணும் என்று சவால் விடுகிறான். இது போய்கிட்டே இருக்கு பல நாட்களாக. அப்போது தாவீது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். அவங்க அப்பா ஈசாய் கூப்பிட்டு, உன் அண்ணங்கள்லாம் அங்கே போருக்கு போயிருக்காங்களே, சாப்பாடை கொடுத்துட்டு வான்னு சொல்ல, இவர் அங்கு சாப்பாடை எடுத்துட்டு போக, அப்பொழுது அந்த சவாலானது மறுபடியும் அவனால் உச்சரிக்கப்பட, இதை கேட்ட உடனே தாவீது நான் போகிறேன் என்று சவுலிடம் கேட்க, நீ போக வேண்டாம், நீ இளைஞன் சொல்ல, மறுபடியும் நான் போகிறேன், ஆண்டவனுடைய ஆணையில் நான் போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய அம்பாலோ வே கத்தியாலோ எடுத்துக்கொண்டு போகல, மாறாக அவனுடைய வில் கட்டையினும் அந்த கற்களை எடுத்துக்கொண்டு கோலியாத்தை வீழ்த்தி கொள்ளுவதைத்தான் இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதை முடிந்த உடனே சவுல் இது யாருடைய மகன் என்று விசாரித்து அவர் அறிந்து கொள்வதையும் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வல்லமை இருக்கும் பொழுது ஒரு சிறிய கல்லு கூட ஒரு பெரிய ஆயுதமாக மாற்றப்படும். ஆண்டவர் நமக்காக போரிடுவார் என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு நாம் இந்த அதிகாரத்துக்கு செவிமடுப்போம். பெலிஸ்தியர் போருக்கு படைகளை யூதாவில் உள்ள சோகோவில் ஒன்று திரண்டினர். சோகோவுக்கும் அசேகாவுக்கும் இடையேயுள்ள ஏபேசு ஏபேசுமில் அவர்கள் பாசறை அமைத்தார்கள். சவுலும் இஸ்ரேல் மக்களும் ஒன்று திரண்டு ஏலா என்ற அந்த பள்ளத்தாக்கில் பாசறை அமைத்து பெலிஸ்தியருக்கு எதிராக போரிட அணிவகுத்தார்கள்.
பெலிஸ்தீர் அப்பக்கம் ஒரு மலை மீதும் இஸ்ரேலர் இரு இந்த பக்கம் ஒரு மலை மீதும் நின்று நின்றிருக்க அவர்களுக்கு நடுவே பள்ளத்தாக்கு இருந்தது. அப்பொழுது காத்து நகரை சார்ந்த கோலியாத் என்ற வீரன் பெலிஸ்தியர் பாசறையிலிருந்து புறப்பட்டு வந்தான். அவனுடைய உயரம் ஆறரை முழம். அவன் வெண்கல தலைக்கவசமும் ஐம்பத்தி ஏழு கிலோகிராம் எடையுள்ள வெண்கல வெண்கலத்தால் ஆன மீன் செதிலை போன்ற ஒரு மார்பு கவசமும் அணிந்திருந்தான். கால்களில் வெண்கல கவசமும் தோள்கிட தோள்களுக்கு இடையிலே வெண்கல எரிவேலும் அவன் அணிந்திருந்தான். அவனது ஈட்டிக்கோல் தறிக்கட்டை போல் பெரிதாய் இருந்தது. அவனது ஈட்டியினுடைய முனை ஏழு கிலோகிராம் இரும்பால் ஆனது. அவனுடைய கேடயம் தாங்குவோன் அவனுக்கு முன்பாக நடப்பான். அவன் இஸ்ரேல் படைகளுக்கு எதிராக நின்று உரத்த குரலில், நீங்கள் போருக்கு அணிவகுத்து வந்தீர்கள், நான் ஒரு பெலிஸ்தியன் அல்லவனோ? நீங்கள் சவுலின் அடிமைகள் அல்லோ அல்லரோ? உங்களில் ஒருவனை தேர்ந்தெடுங்கள், அவன் என்னிடம் வரட்டும். அவன் என்னுடன் போரிட்டு என்னை கொன்றால் நாங்கள் உங்களுக்கு அடிமைகளாவோம். நான் அவனை வென்று அவனை கொன்று விட்டால் நீங்கள் அடிமைகளாகி எங்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்றான். மேலும் அந்த பெலிஸ்தியன், இதோ இஸ்ரேல் படைகளுக்கு சவால் விடுகிறேன், என்னோடு போரிட இரு இருக்கும் இப்பொழுதே ஒருவனை அனுப்புங்கள் என்றார். சவுலும் இஸ்ரேல் அனைவரும் பெலிஸ்தியனுடைய இவ்வார்த்தைகளை கேட்டு கலங்கி பெரிதும் அச்சமுற்றனர். தாவீது யூதாவின் பெத்லெகேமை சார்ந்த எப்ராத்தியரான அந்த ஈசாய் என்ப என்பவனுடைய மகன் ஈசாய்க்கு எட்டு புதல்வர்கள் இருந்தனர். சவுலினுடைய காலத்திலேயே ஈசாய் மிகவும் முதிர்ந்த வயதாயிருந்தார். இவருடைய மூத்த புதல்வர் மூவர் சவுலுடன் போருக்கு சென்றிருந்தனர். அம்மூவரில் மூத்தவன் பெயர் எலியாபு, அடுத்தவன் பெயர் அபினாதாபு, மூன்றாமவன் பெயர் சம்மாகு. தாவீது எல்லாருக்கும் இளையவன். மூத்தவனாகிய அம்மா அம்மூவருமே சவுலோடு சென்றிருந்தனர். ஆனால் தாவீது சவுலை விட்டு திரும்பிச் சென்று பெத்லெகேமில் தம் தந்தையினுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அந்த பெலிஸ்தியன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாட்கள் இவ்வாறு சவால் விட்டான். ஈசாய் தம் மகன் தாவீதிடம், உன் சகோதரர்களுக்காக இந்த இருபது படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவையும் பத்து அப்பத்துண்டுகளையும் எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கும் அவர்களிடம் உடனே விரைந்து செல். இந்த பத்து பால் கட்டிகளை ஆயிரத்தவர் தலைவரிடம் அளித்துவிட்டு உம் சகோதரர் நலமுடன் இருக்கின்றனரா என்று கேட்டு அவரிடமிருந்து அடையாளம் ஒன்று பெற்றுவா என்று கூறினார்.
அப்பொழுது சவுலும் அவர்களும் இஸ்ரேல் எல்லாரும் ஏலா பள்ளத்தாக்கில் பெலிஸ்தியருடன் போரிட்டுக் கொண்டிருந்தனர். தாவீது விடியற்காலையில் எழுந்து ஆடுகளை காவலன் ஒருவனிடம் ஒப்படைத்துவிட்டு உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு ஈசாய் தமக்கு கட்டளையிட்டவாறு புறப்பட்டுச் சென்று பாசறை அடைந்தார். அப்பொழுது இஸ்ரேலுடைய படைகள் அணிவகுப்பு நடத்தி போருக்கு எழும்பின. இஸ்ரேலுக்கு பெலிஸ்தியரும் எதிர் எதிராக அணிவகுத்து நின்றனர். பொருட்களை பாதுகாக்கும் காவலன் பொறுப்பில் தாம் கொண்டு வந்தவற்றை ஒப்படைத்துவிட்டு தாவீது போர்க்களத்திற்குள் ஓடினார். அங்கே தம் சகோதரர்களை கண்டு நலம் விசாரித்தார். அவர் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கையில், இதோ காத்து நகரை சார்ந்த பெலிஸ்திய வீரனான கோலியாத்து என்பவன் பெலிஸ்தியர் அணிகளினின்று வெளிப்பட் வெளியே வெளிப்பட்டு தன் முன்பு சொன்ன அந்த வார்த்தைகளையே மீண்டும் சொன்னான். தாவீது அவற்றை கேட்டார். கோலியாத்தை கண்ட இஸ்ரேல் அனைவரும் மிகவும் அச்சமுற்று அவன் முன்னின்று ஓடினர். இதோ நிற்கிற இம் மனிதனை பார்த்தீர்களா? இஸ்ரேலை உண்மையா உண்மையாகவே இழிவுபடுத்த இவன் வந்துள்ளான். இவனை கொல்பவனுக்கு அரசர் மிகுந்த செல்வம் அளித்து தம் மகளையும் மணமுடித்து கொடுப்பார். அத்துடன் இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய அதன் தந்தை வீட்டாருக்கு மட்டும் வரிவிலக்கு செய்வார் என்று இஸ்ரேல் தமக்குள் பேசிக் கொண்டனர். அப்பொழுது தாவீது அருகில் இருந்தவர்களை நோக்கி, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரேலின் இழிவை நீக்கு நீக்குபவனுக்கு என்ன கிடைக்கும்? வாழும் கடவுளுடைய படைகளை பழிப்பதற்கு விருத்த சேதனம் இல்லாத அந்த பெலிஸ்தியனாகிய இவன் யார் என்று கேட்டார். அதற்கு மக்கள் அவனை கொல்பவனுக்கு இவை அனைத்தும் அளிக்கப்படும் என்று முன்பு சொன்னவாறே பதிலளித்தனர். மக்களோடு தாவீது பேசிக் கொண்டிருப்பதை அவருடைய மூத்த சகோதரன் எலியாபு கேட்டு தாவீதின் மேல் வெஞ்சினமுற்று, நீ ஏன் இங்கு வந்தாய்? அந்த சில ஆடுகளை பாலை நிலத்தில் நீ யாரிடம் ஒப்படைத்தாய்? உன் செருக்கையும் ஆணவத்தையும் நான் அறிவேன். ஏனெனில் போரை வேடிக்கை பார்க்கத்தான் இங்கு வந்துள்ளாய் என்றான். அதற்கு தாவீது, இப்பொழுது நான் என்ன செய்துவிட்டேன்? ஒரு கேள்விதானே கேட்டேன் என்று கூறி அவனை விட்டு வேறொருவனிடம் சென்று அவ்வாறே கேட்டார். மக்கள் முன்பு போலவே அவனுக்கு பதிலளித்தார்கள். தாவீது கூறிய வார்த்தைகளை கேட்டவர்கள் அவற்றை சவுலிடம் தெரிவித்தார்கள். அப்பொழுது சவுல் அவரை வரவழைத்தார். தாவீது சவுலை நோக்கி, இவன் பொருட்டு யாருடைய இதயமும் கலங்க வேண்டியதில்லை. உம் அடியானாகிய நானே சென்று அந்த பெலிஸ்தியனோடு போரிடுவேன் என்றார். அதற்கு சவுல் தாவீதிடம், இந்த பெலிஸ்தியனை எதிர்த்து போரிட உன்னால் இயலாது. நீ இளைஞன், அவனோ தன் இள வயது முதல் போரில் பயிற்சி பயிற்சியில் உள்ளவன் என்றார். தாவீது சவுலை நோக்கி, உம் அடியானாகிய நான் என் தந்தையின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது சிங்கமோ கரடியோ மந்தையில் புகுந்து ஆட்டை கவ்விக்கொண்டு ஓடினால் நான் பின்தொடர்ந்து ஓடி அதை அடித்து அதன் வாயினின்று ஆட்டை விடுவிப்பேன்.
அது என்மேல் பாய்ந்தால் அதன் தாடியை பிடித்து நன்றாக அடித்து கொள்வேன். உம் அடியானாகிய நான் சிங்கங்களையும் கரடிகளையும் இவ்வாறு கொண்டிருக்கிறேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவற்றில் ஒன்றை போல்தான். ஏனெனில் அவன் வாழும் கடவுளின் படைகளை இழிவுபடுத்தியுள்ளான் என்றார். மேலும் தாவீது, என்னை சிங்கத்தின் கையினின்று கரடியினுடைய கையினின்று விடுவிக்க ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கையினின்று விடுவிப்பார் என்றார். அதற்கு சவுல் தாவீதிடம், சென்று வா, ஆண்டவர் உம்மோடு இருப்பார் என்றார். பின்பு சவுல் தாவீதுக்கு தம் உடைகளை அணிவித்து வெண்கல தலை கவசத்தை அவர் தலைமேல் வைத்து மார்பக கவசத்தையும் அவருக்கு அணிவித்தார். தாவீது சவுலின் வாளை தம் உடை மீது கட்டிக்கொண்டு தமக்கு பழக்கமில்லாத பழக்கமில்லாததால் நடந்து பார்த்தார். தாவீது சவுலை நோக்கி, இவற்றுடன் என்னால் நடக்க இயலாது, ஏனெனில் இவற்றில் எனக்கு பழக்கமில்லை என்று கூறி அவற்றை களைத்துவிட்டு களைத்து விட்டார். தாவீது தம் கோலை கையில் எடுத்துக்கொண்டார். நீரோடையிலிருந்து வழுவழுப்பான ஐந்து கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து இடையில் இடையனுக்கு குறிய தம் பையில் போட்டுக்கொண்டார். தம் கவனை கையில் பிடித்து கொண்டு பெலிஸ்தீனை நோக்கி சென்றார். தன்னுடைய கேடயம் ஏந்துபவன் முன் செல்ல அந்த பெலிஸ்தீனும் தாவீதை நோக்கி நடந்து அவரை நெருங்கினான். பெலிஸ்தியன் தாவீதை கூர்ந்து பார்த்து ஏளனம் செய்தான். ஏனெனில் அவர் சிவந்த மேனியும் அழகிய தோற்றமும் உடைய இளைஞனாராய் இளைஞனாய் இருந்தார். அப்பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, நீ கோலுடன் என்னிடம் வர நான் என்ன நாயா என்று சொல்லி தன் தெய்வங்களினுடைய பெயரால் அவரை சபிக்கத் தொடங்கினான். மீண்டும் பெலிஸ்தியன் தாவீதை நோக்கி, அருகே வா, வானத்து பறவைகளுக்கும் வானத்து விலங்குகளுக்கும் உன் உடலை இரையாக்குவேன் என்றான். அப்பொழுது தாவீது பெலிஸ்தியரிடம், நீ வாளோடும் ஈட்டிகளோடும் எரிவேலோடும் என்னிடம் வருகிறாய், ஏனெனில் நானோ நீ இகழ்ந்த இஸ்ரேலினுடைய படைத்திரளின் கடவுளாம் படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன். இன்றே ஆண்டவர் உன்னை என் கையிலோ ஒப்படைப்பார். நான் உன்னை வீழ்த்தி உன் தலையை துண்டிப்பேன். பெலிஸ்தீனுடைய பிணங்களை வானத்து பறவைகளுக்கும் பூ உலக விலங்குகளுக்கும் கையளிப்பேன். இஸ்ரேலிடையே கடவுள் இருக்கிறார் என்பதை உலகில் உள்ள எல்லாரும் இதனால் அறிந்து கொள்வர். மேலும் ஆண்டவர் வாளினாலும் ஈட்டினாலும் மீட்கின்றவர் அல்லர் என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் இது ஆண்டவரின் போர், அவரே உங்களை எங்கள் கையில் ஒப்படைப்பார் என்றார். பெலிஸ்தீன் எழுந்து தாவீதை நோக்கி புறப்படுகையில் தாவீதும் அவனுடைய போரிட பெலிஸ்திய படை திரளை நோக்கி விரைந்து ஓடினார். தாவீது தம் கையில் பையில் கையை விட்டு ஒரு கல்லை எடுத்தார். அதை கவனில் வைத்து சுழற்றி பெலிஸ்தீனுடைய அந்த நெற்றியை குறிபார்த்து எறிந்தார். அந்த கல்லும் அவனது நெற்றியை தாக்கி அதனுள் பதியவே அவன் தரையில் முகங்குப்புற விழுந்தான்.
இவ்வாறு தாவீது கையில் வாளேதுமின்றி ஒரு கவனாலும் கல்லாலும் பெலிஸ்தியன் மீது வெற்றி கொண்டு அவனை வீழ்த்தி கொன்றார். உடனே தாவீது ஓடி அந்த பெலிஸ்தியன் மேல் ஏறி நின்றார். அவனது வாளை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அவனுடைய தலையை கொய்தார். தங்கள் மாவீரன் மாண்டதை கண்ட அந்த பெலிஸ்தியர் தப்பி ஓடினர். யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் எழுந்து ஆர்ப்பரித்து எக்ரோன் வாயில் வரையில் உள்ள அந்த காத்து பள்ளத்தாக்கு வரை பெலிஸ்தியர் பெலிஸ்தியரை துரத்தி சென்றார்கள். சாராயும் சாலையில் காத்து எக்ரோன் எல்லை வரையிலும் பெலிஸ்தியர் வெட்டுண்டு கிடந்தனர். இஸ்ரேல் பெலிஸ்தியரை பின்தொடர்வதை நிறுத்திவிட்டு அவர்களது பாசறையை கொள்ளையடித்தனர். தாவீது அப்பெலிஸ்தியனுடைய தலையை எடுத்து எருசலேமுக்கு கொண்டு சென்றார். ஆனால் தம் படைக்கலன்களை தம் கூடாரத்தில் வைத்தார். பெலிஸ்தியருக்கு எதிராக தாவீது சென்றதை சவுல் கண்டபோது அவர் படைத்தலைவனாகிய அப்னேரிடம், அப்னேரே, இந்த இளைஞனுள் யாருடைய மகன் என்று கேட்டார். அப்னோ அதற்கு, அரசே, உம் உயிர் மேல் ஆணை, அதை நான் அறியேன் என்றான். மீண்டும் அரசர், இவ்விளைஞன் யாருடைய மகன் என்று விசாரித்து வா என்றார். தாவீது பெலிஸ்தியனை கொன்றுவிட்டு திரும்பிய போது அப்னேர் அவரை சவுலிடம் அழைத்துச் சென்றார். ச அப்பொழுது சவுலுடைய கையில் பெலிஸ்தியனுடைய தலை இருந்தது. சவுல் அவனிடம், இளைஞனே, நீ யாருடைய மகன் என்று கேட்டார். அதற்கு தாவீது, நான் பெத்லெகேம் ஊரை சார்ந்த உம் அடியான் ஈசாய் மகன் என்று பதிலளித்தார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.